பெருமக்களே, தமிழக மக்களே, நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த அரசு ஆட்சிக்கு வந்த உடனேயே முதலில் கொடுத்த வாக்குறுதியை திமுக நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக வள்ளுவர் கோட்டத்திலே தமிழகத்திலே முதல் ஆர்ப்பாட்டம், முதல் கவன ஈர்ப்பு தீர்மானம் நடத்திய கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி என்பதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். இன்றைக்கு பத்து மாதம் கடந்திருக்கிறது. இன்னும் பத்து மாதம் தான் ஆட்சிக்கு இருக்கிறது. நான்கு வருடம் கடந்திருக்கிறது. நான்கு வருடத்திலே மக்களுக்கு கொடுத்த எந்த வாக்குறுதிகளையும் இந்த அரசு நிறைவேற்றவில்லை. எனவே இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று மக்கள் உறுதி பூண்டு இருக்கிறார்கள். மக்களுடைய உறுதியை மீண்டும் அவர்கள் மனதிலே பசுமரத்தாணி போல அடிப்பதற்குத்தான் தமாகவினுடைய ஆர்ப்பாட்டம் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். நண்பர்களே, ஏன் இல்லை, ஏன் நான்கு ஆண்டு காலம் இல்லை, விழித்துக் கொண்டுதான் இருந்தார்கள். ஏன் மக்கள் பணி ஆற்றவில்லை என்றால் தங்கள் நலன்களை பற்றியே கவலைப்பட்டார்கள், மக்கள் நலன்களை பற்றி கவலைப்படவில்லை. இன்னும் சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் சுயநலம் சார்ந்த அரசு, பொதுநலம் சார்ந்த அரசு அல்ல திமுக அரசு என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். எங்கே போனது உங்களுடைய வாக்குறுதிகள் என்று மக்கள் கேட்கிறார்கள். மதுக்கடைகளை மூடுவோம் என்று கூறினீர்கள். படிப்படியாக கூட நீங்கள் மதுக்கடையை மூடவில்லை. நூறு ரூபாய் சிலிண்டர் மானியம் எங்கே போனது? பழைய ஓய்வூதிய திட்டம் எங்கே போனது? முதியோருடைய உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறு எங்கே? டீசல் விலை மூன்று ரூபாய் குறைப்பு என்னானது? நெல் கரும்புக்கு விவசாயிகளுடைய எண்ணங்களை நீங்கள் பிரதிபலிக்கவில்லை. குறைந்தபட்ச ஆதார விலை எங்கே என்று விவசாயிகள் கேட்கிறார்கள். மாதம் ஒரு முறை மின் கட்டண முறை என்ன ஆனது என்று கேட்கிறார்கள். கல்வி கடன் ரத்து என்னாச்சு என்று மாணவர்களும் நம்முடைய பெற்றோர்களும் உங்களை கைகாட்டி கேட்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து ஊழியர்களுடைய கோரிக்கை என்னாச்சு என்று நம்முடைய மரியாதைக்குரிய தொழிலாளர் நண்பர்கள் உங்களை பார்த்து கேட்கிறார்கள் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். நீட் தேர்வு என்னாச்சு என்று நான் கேட்க விரும்புகிறேன். இப்படி கொடுத்த வாக்குறுதிகளை நீங்கள் காற்றாடி போல பறக்க விட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை நிலை. இதனை நான் திமுக ஆட்சிக்கும் கட்சிக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் இந்த ஆர்ப்பாட்டம் மூலம் நான்கு வருடத்திற்கு பிறகு மீண்டும் நினைவு கூற விரும்புகிறேன். நண்பர்களே, தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு நிலை என்ன? சீர்குலைந்து போயிருக்கிறது. நடுநிலையோடு சொல்லக்கூடிய நம்முடைய தொலைக்காட்சியும் பத்திரிகையுமே அதற்கு எடுத்துக்காட்டு. தினந்தோறும் தொலைக்காட்சி செய்திகள், பத்திரிகை செய்திகளிலே தலைப்பு செய்தியே கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல், செயின் பறிப்பு என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். திராவிட மாடல், திராவிட மாடல் என்று தமிழகத்துடைய ஆட்சியாளர்கள் மார்தட்டிக் கொள்கிறார்கள். எதில் திராவிட மாடல் தமிழகம் என்று நான் கேட்க விரும்புகிறேன். ஒரே நாளிலே கொலை, கொள்ளை, செயின் பறிப்பு, திருட்டு, பாலியல் எட்டு சம்பவங்கள், இதுதானா திராவிட மாடல் என்று நான் தமிழக அரசை கேட்க விரும்புகிறேன். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், இந்தியாவினுடைய எந்த மாநிலத்திலும் இதுபோல எட்டு தவறான சம்பவங்களை ஒரே நாளிலே பத்திரிகையும் தொலைக்காட்சியும் வெளியிட்டது கிடையாது. அந்த பெருமை திராவிட மாடல் அரசுக்கு உண்டு. இது வரலாற்றிலே இடம்பெறும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க விரும்புகிறேன். நண்பர்களே, எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். இதை மூடி மறைக்க, திசை திருப்ப, ஏமாற்ற திமுகவினுடைய அரசியல் நாடகம்தான் மொழி பிரச்சனையும் தொகுதி சீரமைப்பும். திமுக அரசு தயவு செய்து தொடர்ந்து மக்களை ஏமாற்ற நினைக்காதீர்கள். தொகுதி சீரமைப்பை பொறுத்தவரையிலே அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இந்தியாவிலே எந்த மாநிலத்திற்கும் மத்திய அரசு கொடுக்கவில்லை. அப்படி மத்திய அரசு தொகுதி சீரமைப்பு கொடுத்து திருத்தம் யார் தெரிவிக்க விரும்புகிறேன். அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இதனை திசை திருப்ப நினைக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு மொழி பிரச்சனையை கொண்டு வந்திருக்கிறார்கள். மொழி பிரச்சனை இன்றல்ல, நேற்று அல்ல, தமிழகத்திலே அறுபது வருடங்களாக இருக்கிறது. அறுபது வருடங்களுக்கு முன்பு இருந்த மக்கள் மனநிலை இன்றைக்கு இல்லை. இன்றைக்கு மொழி பிரச்சனை நம்முடைய பெற்றோரும் நம்ம மாணவர்கள் நிற்கிறார்கள் என்பதை ஊழலாட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் என்பதை உறுதியாக இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதற்கு சிறப்பான பிரம்மாண்டமான ஏற்பாட்டை எழுபத்தி இரண்டு மணி நேரத்திலே செய்திருக்கிறார்கள் என்றால் உங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, மூப்பனார் என்றால் தமிழகத்துக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கே நேர்மை, எளிமை, தூய்மை, வெளிப்படை தன்மைக்கு எடுத்துக்காட்டான தலைவர்கள். அவர்களுடைய எளிய நடுத்தர மக்களுக்கு கிடைக்கக்கூடிய திட்டங்கள், எஸ்சி எஸ்டி பிரிவை சேர்ந்த மக்களுக்கு கிடைக்கக்கூடிய திட்டங்கள் மத்திய அரசு சட்டம அடுத்த வருடம் சட்டமன்ற தேர்தலிலே எங்கள் கூட்டணி உங்களுக்கு தண்டனை கொடுக்கும், கொடுக்கும், கொடுக்கும் என்று உறுதியோடு கூறி விடைபெறுகிறேன். இவ்வளவு சிறப்பாக இங்கே வெயிலையும் பொருட்படுத்தாமல் வருகை புரிந்திருக்கின்ற தொண்டர்களுக்கு இருகரம் கூப்பி நன்றியை தெரிவித்துக் கொண்டு தலைவர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும்.